நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
தடுப்போம், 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 கள்ள சாராயத்தை தடுப்போம். கேட்கவில்லையா, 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 பார்க்கவில்லையா, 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 மக்கள் அவலத்தை பார்க்கவில்லையா? மக்கள் அவலத்தை பார்க்கவில்லையா? அவலத்தை பார்க்கவில்லையா? மக்கள்
கள்ளச்சாராயம், கள்ளச்சாராயம் ஒழித்திடுவோம், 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 ஒழித்திடுவோம். கள்ளுக்கடைகளை, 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 கள்ளுக்கடைகளை திறந்திடுவோம், திறந்திடுவோம். காத்திடுவோம், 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 சுதேசிகளை காத்திடுவோம். வாழ வைப்போம், வாழ வைப்போம், வாழ வைப்போம், வாழ வைப்போம். சுதேசிகளை வாழ வைப்போம். இல்லையா, இல்லையா, இளம் விதைகள் இல்லையா? இளம் விதைகள் இல்லையா? கேட்கவில்லையா, கேட்கவில்லையா? அக்கா கேட்கவில்லையா? கேட்கவில்லையா? அக்கா கேட்கவில்லையா? பார்க்கவில்லையா, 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 பார்க்கவில்லையா? கள்ளக்குறிச்சி மரணம் பார்க்கவில்லையா? கள்ளக்குறிச்சி மரணம் பார்க்கவில்லையா?
வேலைக்கு போயோ தொழில் செய்யக்கூடிய ஒரு அப்பாவிகள் ஆலைகள்ல அரசாங்கம் சார்பா விற்கக்கூடிய அந்த மதுபானத்தை குடிச்சு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய மதுபான விலை அதிகமா இருக்கு. சரி, அதை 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 வாங்கி குடிக்கிறது கூட வழி இல்லாம குடிச்சு இருந்தவங்க தான் அந்த அப்பாவிகள். நாங்க காலங்காலமா கள்ளுக்கடைகளை திறங்க கள்ளுக்கடைகளை திறங்கன்னு சொல்லி போன அரசாங்கத்துக்கும் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், கோரிக்கையா வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்ப இருக்கிற அரசாங்கத்துக்குமே கள்ளுக்கடைகளை திறக்க சொல்லி பல ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா எந்த ஒரு அரசாங்கமும் செவி சாய்க்க மாட்டேங்கிறாங்க. காரணம், ஆட்சியில் இருக்கக்கூடியவங்களோட மதுபான ஆலைகள், ஆட்சியில் இருக்கக்கூடியவங்களோட அமைச்சர் பெருமக்களா இருக்கட்டும், பாராளுமன்ற உறுப்பினர்களா இருக்கட்டும், அவங்க நடத்தக்கூடிய சாராய ஆலைகளோட வியாபாரம் குறைஞ்சிருங்கிற ஒரே நோக்கத்துக்காக மதுபான கடைகளை தமிழக அரசு மூட மறுக்கிறீங்க.
இந்த மதுபானைகளா மதுபான ஆலைகளாலையும் இந்த மதுபானத்தை குடிக்கிறதுனாலையும் அப்பாவி தமிழ் மக்கள் இறந்துகிட்டு இருக்காங்க. கேட்டுக்கொள்வது என்னவென்றால், உடனடியாக அரசு மதுபான கடைகளை மூட வேண்டும், கள்ளுக்கடைகளை திறந்திட அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்த அண்ணன் அருண்குமார் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.